ஆட்டிடியூட், நம்மளோட ஆட்டிடியூட் வந்து கரெக்டாக இருந்ததுன்னா எல்லாமே, நான் யாருக்கு என்ன பண்ணினாலும் அது சேவை, அது நான் அவளுக்குள்ளே இருக்கிற பகவானுக்கு பண்ணுறேன், பகவானே நீ இதை ஏற்றுக்கணும் அப்படி ஒரு நினைப்போட நீங்கள் ஹஸ்பண்டுக்கு என்ன கொடுத்தாலும் சரி, குழந்தைகளுக்கு என்ன கொடுத்தாலும் சரி, அதை ஒரு சேவையாக நீங்கள் பார்த்தேன்னாக்க இந்த இடம் பெஸ்ட்டு அந்த இடம் பெஸ்ட்டு இல்லை அப்படிங்கிற அந்த குறைபாடு வராது. அப்படி நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இந்த இடத்துல உங்களுக்கு ரெடியாக கிடைக்கிறது, குக்டு ஃபுட் மாதிரி கிடைக்கிறது, அங்கே நீங்களே சமைச்சு பண்ணுற மாதிரி இருந்தால் கூட நம்ம இந்த ஆட்டிடியூடில் பார்க்க ஆரம்பிச்சிட்டோன்னா எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்கிறது தெரியும். நம்ம யாருக்கு என்ன பண்ணாலும் அவர்கிட்ட போய் சேர்றத அவர் நமக்கு குறிப்பாக உணர்த்திடுவார். இதை நிறைய நான் அனுபவிச்சிருக்கேன். உங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி நீங்கள் குடிக்கிற தாகமாக இருக்குது, ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கிறேன்னா எனக்குள்ளே இருக்கிற பகவானுக்கு அந்த தண்ணி. ஏன்னா நான் மட்டும் என்ன உடம்பா, நானும் உள்ளே இருக்கிறது எனக்குள்ளே இருக்கிறது அதே சைத்தன்யம் தான். நான் சாப்பிட்ற உணவு கூட அவருக்கு தான். அந்த மாதிரி நம்ம ஒரு ஆட்டிடியூடுக்கு வந்தாதான் மனசுல குறைபாடுங்கிறதே இருக்காது. இல்லைன்னா எதுக்கெடுத்தாலும் நம்ம முணுமுணுத்துன்னு இருப்போம். அந்த முணுமுணுப்பு சாதாரணமாக நிற்காது, அது வளர்ந்துட்டே போகும். அது அப்புறம் எரிச்சலாக மாறும். எரிச்சலாக மாறித்துனா நம்ம எதுக்காக இந்த இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறோமோ அதுவே நமக்கு என்ன ஆகிடும், ரிவர்ஸில் கொண்டு விட்டுறது இல்லையா? அதனால இங்கே வரதை நினைச்சுன்னு வீட்டில் கோபப்படுறதுல அர்த்தம் இல்லையே. நம்ம சாத்வீகத்தை வளர்த்துக்கிறது தான் வாழ்க்கையினுடைய நோக்கம். நீங்கள் நாமம் சொல்லுங்கோ, ஆத்ம விசாரம் பண்ணுங்க, மணிக்கணக்கில் மெடிடேஷன் பண்ணுங்கோ, அது உங்களை சாத்வீகமாக ஆக்கிறதா? அதுதான் யாட்ஸ்டிக்கு, அதுதான் அளவுகோல். நம்ம எந்த ஒரு இது இன்னொன்று என்ன சொல்லுவாருன்னா, எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் அதை ஒரு உயர்ந்த நோக்கில் பார்க்கணும், அதுக்கு ஒரு உயர்ந்த விளக்கத்தை கொடுக்கணும். நம்ம மனசு ஒசந்து இருந்தால் தானே அதை நம்ம உயர்ந்த ஒரு விளக்கத்தை அது கொடுப்போம். நம்ம மனசு கீழே இருந்ததுன்னா நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், எதை பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்போம். இல்லை இவாளுக்கு என்ன இருக்குது, அவளுக்கு என்ன இருக்குது, இது என்ன கன்றாவி எப்படிலாம் நடக்கிறதேன்னு. இந்த சண்டை, இந்த வன்முறை சண்டைகள்லாம் கூட காளி தான் நடத்துகிறா. அது வந்து அவளுடைய ட்ராமால ஒரு பகுதி. அதனால இந்த பகவான் என்கிட்ட சொல்வார், நீ சேர்ல வந்து எட்ஜில் உட்காந்துட்டு இந்த பல்ல கடிச்சுண்டு இந்த நகத்தை கடிச்சுண்டு அப்படியே ஒரு டென்ஷனோட பார்க்காத இந்த உலகத்தை, நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இந்த வேர்ல்டு ஷோ அப்படிம்பார், இந்த உலகம்ங்கிற அந்த நாடகத்தை என்ஜாய் பண்ணி பாரு அப்படிம்பார். அது எப்போ பார்க்க முடியும்? எல்லாமே கடவுள் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஒரு ஒரு டீட்டெயிலும் அவர் நடத்துறாருங்கிறத மனசுல பதிய வச்சுக்கோங்க.